லக்னத்திலிருந்து பன்னெண்டாவது வீடு விரயஸ்தானம். இந்த பன்னெண்டாவதுக்கு அதிபதியோட தசா புத்திகள் உங்களுக்கு இன்னைக்கு தேதிக்கு நடக்குது அப்படின்னா இதுல இருக்கிறது எல்லாம் உங்களுக்கு நடக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இதுல குறிப்பா அந்நிய தேசத்தில் தொழில் செய்தல், மலைநாடு சஞ்சாரம், எனக்கு வந்து ஒரு ஹில் ஸ்டேஷன்ல தங்கணும், அங்கேயே தங்கி வாழணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு இருக்கு. இந்த ஆசை யாரா இருக்கலாம் இருக்குன்னா, என்னோட லக்னாதிபதி இந்த பன்னெண்டுக்கு அதிபதி கூட ஏதாவது சேர்க்கையில இருந்தாருன்னா அவங்களுக்கெல்லாம் இந்த மலையடிவாரத்துல குடியிருக்கணும், ஹில் ஸ்டேஷன்ல குடியிருக்கணும், எனக்கு காஷ்மீர்ல குடியிருக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. அப்ப இந்த ஆசை எனக்கு எதனா வந்துச்சுன்னா என் லக்னாதிபதி பன்னெண்டோட ரிலேஷன்ல இருக்கிறங்காட்டி எனக்கு இந்த சிந்தனை, எனக்கு இந்த ஆசை வந்துச்சு. ரெண்டாவது ராஜ தண்டனை, பண செலவு, புண்ணியம், நித்திரை சுகம், காசி யாத்திரை போறோம் இல்லையா, அது இதுல இல்லாத ஒண்ணு வந்து தாம்பத்தியம், அது எல்லாமே உங்களுடைய பன்னெண்டாவது கட்டத்தை ஆராய்ச்சி பண்ணா பன்னெண்டுல எண்ணற்ற சுபகிரகங்கள், இரண்டுக்கும் மேற்பட்ட சுப கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா அவங்க கற்பு நெறி தவறிடுவாங்க. ஸோ அதை வச்சு இவங்களுக்கு ஒரு திருமணமா இல்லை இன்னொன்று இருப்பாங்களா, அடிஷ்னலாக ஒருத்தங்க இருப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம். இவங்களுக்கு திருமணத்துக்கு முன்னாடி வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும், இது எல்லாமே. அடுத்து இது மோட்சமும் கிடைக்கும். இந்த கட்டத்தை ஆராய்ச்சிங்கன்னா இவங்க ஜென்மம் இதோட முடியுதா, அடுத்த ஜென்மம் இருக்குதா, அடுத்த கல்யாணம் பண்றதுக்கா வாய்ப்பு இருக்கா, இல்லை அடுத்த கல்யாணமும் டிவோர்ஸ்ல போய் முடிஞ்சிருமா, இது எல்லாமே உங்களுடைய பன்னெண்டாவது வீட்டை ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா நீங்க கண்டுபிடிச்சிடலாம்.